யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். கண்டிப்பா நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி அப்படின்றத சொல்லியே ஆகணும். நன்றின்றதெல்லாம் சொல்லி இதை முடிச்சிட முடியாது. ஏன்னா நம்மளுடைய உறவு அப்படின்றது வேற. ஆயிரத்தி நானூறு பேருக்கு மேல இருக்கீங்க. இது கண்டிப்பா லேக்ஸ் கணக்குல மாறும், லேக்ஸ் மில்லியனா மாறும் அப்படின்றதுல எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அப்படின்றது இருக்குது. அதாவது நம்மளுடைய சேனல் ஆகப்பட்டது மானிட்டேஷன் எனேபிள் ஆயிடுச்சு. அதுக்கு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய வந்து சப்போர்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இது நடந்திருக்காது. அது இதை தான் நான் உங்களுடைய சேனல்லையும் நீங்கள் பண்ண சொல்றேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, எந்த சேனலோட சப்போர்ட்டும் எடுக்காம நான் பண்றேனே, அதை நம்ம பண்ணிட்டோம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய அன்பும் ஆதரவோடையும் உங்களுடைய நிறையா சிஸ்டர்கள் பேசியிருக்கிறீங்க, நிறையா பிரதர்ஸ் பேசியிருக்கீங்க, நிறையா வயசானவங்களாம் பேசியிருக்கீங்க. எல்லாருமே நம்மக்கிட்ட பேசி நிறையா ஒவ்வொரு வீடியோ பண்ணும் பொழுதும் எனக்கு எனக்கு மோட்டிவேஷனல் அப்படின்றது பண்றீங்க. என்னுடைய வேலை என்ன, இப்போ நீங்க என்ன புஷ்அப் பண்றீங்க, அப்போ என்னுடைய வேலை என்ன, உங்களுக்கான விஷயத்த சரியா கொண்டு வந்து சேர்க்கறது அப்படின்றதான். இனி அதுல நான் இன்னும் துரிதமா இன்னும் கொஞ்சம் வேகமா செயல்படுவேன் அப்படின்றதுல எவ்வித மாற்று கருத்தும் அப்படின்றது கிடையாது. சரி, இந்த நன்றி அப்படின்றத நான் நேற்றைய தினமே சொல்லியிருக்கணும். நான் இப்படிதான் வந்துட்டு இன்ட்ரோ கொடுத்துட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் அன்பார்ச்சுனேட்லி ஒரு ஒர்க் வந்ததுனால என்னாச்சுன்னா, என்னுடைய ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மட்டும் எடுத்துட்டு என்னோட டேப் எடுத்துக்கிட்டு நான் போயிட்டேன். ஒரு ரூம் எடுத்து தங்குற மாதிரி ஆச்சு. ஆஃபீஸோடைய இதுதான், எக்ஸ்பென்ஸ் தான். ஸோ அங்கே ரூம் எடுத்து தங்கி அங்கேருந்து ஆஃபீஸோட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி, ஸோ அங்கே இருக்கிற ரூமோட ஒய்ஃபை கனெக்ட் அப்படின்றது பண்ணிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்துட்டு அந்த வீடியோ எடிட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் போட்டு நான் வந்துட்டு அப்லோட் அப்படின்றது பண்ணேன். நீங்களாம் வந்துட்டு உங்களுடைய வந்து நெட்ஒர்க், அதாவது யூடியூப் சேனல் அப்படின்றத தேர்ட் பார்ட்டி சைட்ல எங்கேயுமே லாகின் பண்ணாதீங்க. அண்ட் அதே போல யூடியூப் யூடியூப்ல மட்டும் லாகின் பண்ணுங்க. யூடியூப் ஐடி ஸ்டூடியோ மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, யூடியூப் ஆப் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல எங்கேயாவது போயிட்டு ஒய்ஃபை கனெக்ஷன் பண்றது ஃப்ரீயா இருக்கு, கனெக்ஷன் பண்ணிக்கலாம், பப்ளிக் ஒய்ஃபை வந்து கனெக்ட் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது நம்மளோட தகவல்களை திருடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது ஒரு விழிப்புணர்வு. ஓகே, அடுத்தது நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்ம எஸ்டர்டே வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, நம்ம வந்து மானிட்டேஷன் எனேபிள் ஆச்சு, அதை நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம், அதுக்கான வந்துட்டு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா. அந்த இடத்துல நிறைய கேள்விகள் அப்படின்றது ஒன்று ஒன்றா கேட்டிருந்தாங்க. அதுல குறிப்பா அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, ஆட்சென்ஸ்னா என்ன, அப்ப ஆட்சென்ஸ்னு ஒண்ணு இருக்கா, ஆட்சென்ஸ்ல தான் பணம் நமக்கு வருமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு கொஷின் மார்க் போட்டு ஷாக்கிங்கோட கேட்டிருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஒருவேளை மேபி இந்த ஃபீல்டுல நான் இதுல யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு இது பெரிய விஷயமா தெரியலையோ அப்படின்ற ஒரு இது. ஆனா கண்டிப்பா ஆப்வியஸா இது ஒரு முக்கியமான மேட்ரு. இதை யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது யூடியூப் நமக்கு எப்படி பணம் தராங்க, ஒரு ஆடு மூலியமா நம்ம பணம் தராங்க. நம்மளும் ஒரு டிவி சேனல் மாதிரி தான். ஒரு டிவி சேனல்ல இருக்குன்னா அந்த டிவி சேனல் ஒவ்வொரு ஆடுக்கும் அதாவது ஒவ்வொரு ஆடையும் பார்த்து வந்துட்டு டிவி சேனல் அவங்க உருவாக்கி அவங்க டேரக்டரை வச்சுலாம் பண்ண மாட்டாங்க. வெளியில இருந்து ஒரு டேரக்டர் வருவாங்க, எப்ப அந்த மாதிரி இருக்கு, நான் ஒரு டேரக்ட் பண்ண போறேன், ஒரு நாடகம் எடுக்க போறேன், அந்த நாடகத்தை உங்களுடைய சேனல்ல உங்களுடைய டிவியில போடலான்னு இருக்கேன், எந்த டைம்ல போகலாம், நீங்க எந்த டைம்ல ஃப்ரீயா இருக்கீங்க, அந்த டைமுக்கு நான் வேணா காசு கொடுக்குறேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லி இது நல்லா பிக்கப் பிக்கப் ஆச்சுன்னா ஸோ எனக்கு வந்து நீங்க வந்து காசு கொடுங்க அப்படின்ற மாதிரி, அதாவது டிஆர்பின்னு சொல்லுவாங்க, அந்த காசு வந்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படிதான் நம்ம யூடியூப்ல போட்டுட்டு இருக்கோம். அதாவது யூடியூப் அப்படின்றது ஒரு பிளாட்ஃபார்ம். அந்த பிளாட்ஃபார்முக்குள்ள நம்ம என்ன பண்றோம்னா எடுக்கக்கூடிய வீடியோ, நம்ம எடுக்கக்கூடிய படம்னு கூட சொல்லிடலாம். அந்த படத்தை நம்ம அங்க போடுறோம், அதை மக்கள் பாக்குறாங்க. அதை மக்கள் பார்க்கறதுனால அதாவது மக்களுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்றது நிறைய இருக்கும். அதை வந்துட்டு விளம்பரம் பண்ணுவாங்க. அந்த விளம்பரம் பண்றதுனால மக்கள் அந்த பொருளை போய் வாங்குறாங்க, வாங்கல. அந்த விளம்பரம் கொடுக்குறாங்க அப்படின்னாலே யூடியூப்க்கு வந்து காசு கொடுத்துருவாங்க. அந்த விளம்பரம் யார் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து பேசுறாங்களோ அந்த அட்வர்டைஸ் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பேசுறவங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆயிரம் ரூபாயில யூடியூப் என்ன செய்யும்னா, இதெல்லாம் அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஆனா வந்துட்டு இந்த பர்சன்டேஜ் கரெக்டு தான். அதை ஏன்னா நான் நேற்றே சொல்லியிருப்பேன், யூடியூப்ல நமக்கு எத்தனை பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றது. நானூற்றம்பது ரூபா யூடியூப் எடுத்துக்கும், மீதம் இருக்கக்கூடிய ஐநூத்தி ஐம்பது ரூபாய் நமக்கு கொடுத்துரும். ஆடுக்கான ரெவன்யூ வந்து வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து யூடியூப் நமக்கு கொடுத்துரும். அப்போ யூடியூப் நமக்கு கொடுக்கக்கூடிய பணம் அப்படின்றது நம்மளோட யூடியூப் ஸ்டுடியோ, அதாவது ஒய்டி ஸ்டுடியோவில் நம்ம போய் பார்க்கும்பொழுது அதுல இயர்னிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது வந்துட்டு இயர்னிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது அதுல நமக்கு டீட்டெயில் வரும். அது மட்டும் இல்லாமல் அனலிட்டிக்ஸ் அப்படின்றதுக்குள்ள போனீங்கன்னா அதுல ரெவன்யூ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ரெவன்யூ ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல வந்துட்டு இந்த ஆடு வாட்ச் வாட்ச் பேஜ் அப்படின்றத மாதிரி ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த வாட்ச் பேஜ் மூலியமா வர்ற ரெவன்யூ அப்படின்றத சைடில் கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு டேட்டுக்கு உங்களுக்கு இவ்வளோ வந்திருக்குது, இந்த மாசம் முழுவதும் நீங்க இவ்வளோ சம்பாரிச்சிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் அப்படின்றது வந்திருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நேத்தெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்போம் பாருங்க. அந்த லிஸ்ட் அப்படின்றது வந்திருக்கும். அந்த லிஸ்ட் படி வந்துட்டு உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த பணம் அப்படின்றது ஒரு மாசம் வரைக்கும் அதுல ஆட் ஆகும். இப்போ ஒரு மாசம் வரைக்கும் இதுல ஆட் ஆன பணம் அப்படின்றது இப்போ இன்னைக்கு என்ன தேதி, சிக்ஸ்த்து, அதாவது ஆறாம் தேதி. ஆறாம் தேதியில நீங்க வந்துட்டு உங்களுக்கு இப்போ வந்து எனக்கு என்னன்னா போன மாசம் வந்துட்டு ஒன்னாம் தேதியிலிருந்து கணக்கு, அந்த ஒன்னாம் தேதியிலிருந்து கணக்கானது இந்த மாசம் வந்துட்டு ஜனவரிக்கான பணம் அப்படின்றது என்ன ஆகும்னா ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இப்ப முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் எனக்கு வந்த பணம் அப்படின்றது. ஸோ எனக்கு ஜனவரி மாசம் முழுக்க ஆட் ஆன பணம் அப்படின்றது எங்க வரும்னா எனக்கு பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரி ஆ பிப்ரவரியில தான் வந்துட்டு எனக்கு ஆட் ஆகும். பிப்ரவரியில எப்ப ஆட் ஆகும், ஏழாம் தேதி ஆட் ஆகும். அந்த ஏழாம் தேதி பணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஏழுல இருந்து உங்களுக்கு பதினொன்னாம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்ன ஆகும்னா இங்க யூடியூப்ல இருக்கக்கூடிய பணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆட்சென்ஸ், இப்பதான் மெயினுக்கு வந்துட்டா ஆட்சென்ஸ் அப்படின்ற ஒரு தளத்துக்குள்ள வரும். ஆட்சென்ஸ் you அதாவது வந்துட்டு கூகுளோடது தான், அவங்க நிறுவனம் தான். அந்த ஆட்சென்ஸ் அப்படின்ற ஒரு தளத்துக்குள்ள வரும். இப்போ யூடியூப்புடைய வேலை இங்க இருந்து அமௌண்ட்டை ஆட்சென்ஸுக்கு அனுப்புறது மட்டும் தான் யூடியூப்புடைய வேலை. அது முடிஞ்சிருச்சு. அதாவது யூடியூப் நான் வீடியோ போட்டிருக்கோம், அதனுடைய வேலை ஒய்டி ஸ்டுடியோட வேலை அனுப்பிடுச்சு. இப்போ இங்க நூறு டாலர் கம்ப்ளீட் ஆயிடுச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிட்டு இருக்கணும். இங்க நூறு டாலர் அப்படின்றத முடிவு பண்றது இதுதான். அங்க பத்து டாலர் வந்தாலும் அஞ்சு டாலர் வந்தாலும் அதனுடைய வேலை என்ன, ஏழாம் தேதியில இருந்து பதினொன்னாம் தேதிக்குள்ள அந்த பணத்தை இங்க ஆட்சென்ஸ்க்கு அனுப்பிடும்.
அப்ப ஆட்சென்ஸோட வேலை என்ன? அது கிட்டத்தட்ட வந்துட்டு இப்ப பதினொன்னாம் தேதி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பதினொன்னாம் தேதியில இருந்து அது ப்ராசஸ் நடக்கும் பேக் எண்ட்ல. அந்த ப்ராசஸ்லாம் நமக்கு சொல்ல மாட்டாங்க, அது சொன்னாலும் புரியாது. அந்த ப்ராசஸ் நடந்து இன்னாருக்கு இந்த பணம் போகணும் அப்படின்ற ஒரு ஃபிக்ஸட் டேட் அப்படின்றது வைப்பாங்க. இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து இருபத்தி ஆறாம் தேதி இங்க வந்துட்டு பணத்தினுடைய ப்ராசஸ் அப்படின்றது யூடியூப் தரப்புல இருந்து உருவாகி அந்த யூடியூப்ல உருவான பணம் அப்படின்றது ஆட்சென்ஸ் அப்படின்றதுக்குள்ள வருது. ஆட்சென்ஸுக்குள்ள அது வந்துட்டு டாலரா கன்வெர்ட் ஆகி இந்த நூறு டாலர் இரநூறு டாலர் சொல்றாங்க, அந்த மாதிரி நூறு டாலர் ரீச் ஆயிடுது. நூறு டாலர் ரீச் ஆன உடனே இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள யூடியூப்பினுடைய வேலை என்ன? உங்களுக்கு யூடியூப்ல எந்த இஷ்யூ கிடையாதுங்க, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதாவது வந்துட்டு ஆட்சென்ஸ் அதை ஆட் பண்றது இதை ஆட் பண்றது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படின்னா யூடியூப் என்ன செய்யும்? அப்போ வந்துட்டு ஆட்சென்ஸுக்கு வந்த பணத்தை ஆட்சென்ஸ் அப்படின்றது என்ன செய்யும்னா அந்த இடத்துல இருந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்னாம் தேதி அப்படின்றது உங்களுக்கு ஒரு மெயில் ரிசீவ் ஆகும். அதாவது இது போல வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பணம் எடுக்க போறோம், பணம் எடுத்துட்டோம் அப்படின்றது வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி ஆறு இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்ற ஒரு மெயில் வரும். அந்த மெயில் என்ன இருக்கும்னா இது போல உங்களுடைய காசுன்றது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டோம். அதாவது ஒவ்வொரு ஊருக்கு நாட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும். நம்மளுடைய நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. முதல்ல ஆறு நாள் தான் கொடுத்தாங்க, இப்ப பாஞ்சு நாளா மாத்தி விட்டாங்க. அப்போ இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறுக்குள்ள அந்த பணம் அப்படின்றது கட்டாயம் எந்த வித ஸ்ட்ரகிளும் இல்லாமல் இந்த டேட்டுக்குள்ள உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஆட்சென்ஸ்ல இருந்து லெஃப்ட் ஆயிடும். ஆகாம இருக்கவே இருக்காது. அதாவது அந்த ப்ளூ கலர்ல ஒரு லைன் ஒன்று அடிக்கும் பாருங்க, அந்த ப்ளூ கலர்ல இருக்கிற லைன் பார்த்தீங்கன்னா ஜீரோவா மாறிடும். அப்போ இங்க இருந்து அனுப்பிடுச்சு. இப்ப இதனுடைய வேலை முடிஞ்சிச்சு. ஆட்சென்ஸோட வேலை இதுதான். இப்ப வந்து பணம் வாங்கி அந்த பணத்தை உங்களுக்கு அனுப்புறது. இதுல வந்து யூடியூப்ல வர்ற பணம் மட்டும் வராதுங்க. நீங்க வந்து வெப்சைட் மூலியமா பணம் ஏர்ன் பண்றீங்களா, ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணி அதுல உங்களுக்கு பணம் வருது பாத்தீங்களா, பேஜ் கிரியேட் பண்ணி அந்த பேஜ்ல வர பணமும் இங்க ஆட்சென்ஸ்குள்ள வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்து வரும். ஆட்சென்ஸ் அப்படின்றது யூடியூப், அதாவது வந்து கூகுளோடைய நிறுவனம் தான். அது வந்து பணத்தை உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறது தான் அதனுடைய வேலை. அப்போ ஆட்சென்ஸ்ல தான் நம்ம இந்த பின் வெரிஃபிகேஷன் அப்படின்றது பண்ணணும். ஆட்சென்ஸோடைய டீட்டெயில், அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். அடுத்தது பின் வெரிஃபிகேஷன் அப்படின்றது ரொம்ப கான்ஃபிடென்ஸ்லாம் ரொம்ப வந்துட்டு அது சென்சிட்டிவா வச்சிருப்பாங்க. அந்த பின் வந்து மும்பையில, நம்ம இந்தியாவிலனா மும்பையில இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ மும்பையில இருந்தா எனக்கு வந்துச்சு ரெண்டு பின் அப்படின்றது எனக்கு வந்துச்சு. ஒரு சே ஏன்னா நான் வந்துட்டு அஞ்சு சேனல் இருக்கிறதுனால நான் வந்து செப்பரேட்டா ரெண்டு மூணு சேனலுக்கு ஒன்றும் ரெண்டு சேனலுக்கு ஒன்றும் அப்படின்னு பிரிச்சுட்டேன் நான். இப்போ அங்கிருந்து வந்துட்டு எனக்கு இது வந்துருச்சு. ஏன்னா ஒரு சேனல்ல வந்துட்டு கம்மியா வந்தா கூட அது எப்படியா நூறு டாலர் அப்படின்றத ரீச் பண்ணிடும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கம்மியெல்லாம் போகாது. அதனால ஸோ இப்படிதான் இன்னும் ரொம்ப தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும்னா யூடியூப் அப்படின்றது பணம் சம்பாதிக்கிற இடம். யூடியூப் குறிப்பிட்ட டேட்டுக்கு கூட அந்த சம்பாதிச்ச பணத்தை வந்துட்டு இங்க ஆட்சென்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல கொடுத்துரும். அந்த ஆட்சென்ஸ் அப்படின்றது நம்ம சம்பாதிச்ச பணத்தை நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர்றதை வைக்கும். அதாவது நம்மளுடைய பேங்க் பேங்க்குக்கு அனுப்புறது தான் இந்த ஆட்சென்ஸோட வேலை. இந்த ஆட்சென்ஸ் இங்க அனுப்புனாதான் நம்மளுடைய வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சுல இருந்து உங்களுக்கு வந்துட்டு சாரி ஒன்னுல இருந்து பதினஞ்சு நாள் அப்படின்றதுக்குள்ள வந்துட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். ஆனா அப்படிலாம் கிடையாது. அதிகபட்சமா உங்களுக்கு ஒன்று டு டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்றதுக்குள்ள உங்களுக்கு பணம் அப்படின்றது உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இது வரைக்கும் ரொம்ப லாங் அப்படின்றது போகுதுன்னா உங்களுடைய வங்கி தரப்புல பிரச்சனை இருக்கும். யூடியூப்ல இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அப்ப அப்பயும் உங்களுக்கு பணம் வரலன்னா அப்ப உங்களுடைய வங்கி தரப்புல தான் ஏதோ பிரச்சனை அப்படின்றது அர்த்தம். உங்களுடைய வங்கியை தான் நீங்க போய் கேட்கணும். அதுவும் குறிப்பிட்ட நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் இந்த இருபத்தி ஆறு நாள் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சொல்றோம் பார்த்தீங்களா, இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்துட்டு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க பேங்க்ல போய் அப்படின்றது கேட்கணும். ஆனா எந்த பிரச்சனையாவது இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லாமே தகவலை தெரிவிச்சிருவாங்க. நீங்க யூடியூப்ல கொடுத்த மெயில் ஐடியும் அதுக்கப்புறம் நீங்க ஆட்சென்ஸ்ல கொடுத்த மெயில் ஐடியும் அப்புறம் நீங்க உங்களுடைய பேங்க்ல இருக்க மெயில் ஐடியும் அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு இருபத்தி மூணுக்கு மேல வந்து செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. ஸோ அதுல குறிப்பா இந்த லீவு நாள்லாம் வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அவன் எப்போ வேணா அனுப்பிடுவான். யூடியூப் கரெக்டாக அவன் வேலையை பார்த்து அவன் அனுப்பிடுவான். ஆனா நம்மளுடைய வங்கி கணக்குக்கு வர்றது ஒருவேளை இப்போ இப்போ வரக்கூடிய இருபத்தி மூணு அப்படின்றது பார்த்தீங்கன்னா லீவு நாள் இருபத்தி ரெண்டு இரு லீவு நாள் வருதுன்னு நினைக்கிறேன். அப்போ இருபத்தி மூணு அப்படின்றது வரும். ஸோ லீவு நாள் வந்து தள்ளி வந்துடும், அவ்வளோதான். ஒரு நாள் முன்ன பின்ன அப்படின்றது ஆகும். ஆனால் அதிகபட்ச டைம் அப்படின்றது பதினஞ்சு நாள். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆட்சென்ஸ்னா யாரு? அந்த பணத்தை நம்ம யூடியூப்ல சம்பாதிக்கிற பணத்தை யூடியூப்ல இருந்து வாங்கி அவன் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்குறவங்க ஆட்சென்ஸ் அப்படின்றது. AdSense most important. So ஆட்சென்ஸோட மெயில் ஐடியும் நம்ம ரொம்ப கான்ஃபிடென்ஸ்லாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். யூடியூப் மெயில் ஐடியும் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஆக மொத்தம் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்கன்னா தேவையில்லாம லிங்க் ஸ்பான்சர் லொட்டு லொஸ்க்குன்னு யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அந்த லிங்க் எல்லாம் கிளிக் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேருடைய வந்துட்டு யூடியூப் சேனல் அப்படின்றது ஹேக் செய்யப்படுது. இந்த மாதிரி நான் நிறைய நியூஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா ரீசெண்டாக ரீசெண்ட் இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மாயம் ஸ்டுடியோட சேனலையும் இப்படி தான் பண்ணினாங்க. அப்புறம் அவங்க ரெக்கவரி அப்படின்றது வந்துட்டு பண்ணிட்டாங்க. நம்ம சேஃப்டியாக எப்படி நம்ம சேனலை பாதுகாக்கிறது அப்படின்றது இன்னும் வேற ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.